ஆ
இது வந்து உனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம்.
அப்படியா?
ஸ்ரீவாணி, அப்பா ஸ்கூல் காமிக்கிட்டா உனக்கு.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் மாமா படிச்ச ஸ்கூலு.
நானா அப்பாக்கே காலி ஆயிடுச்சா?
ஹலோ ஹாய் friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹலோ hi ஃப்ரெண்ட்.
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீவாணி லட்டு.
இன்னைக்கு வந்து ஒரு ஆமா இன்னைக்கு வந்து புது விதமான ஒரு வீடியோ. அது என்னன்னு பாத்தீங்கன்னா குடும்பத்தோட வந்து ஸ்ரீவாணி கூட்டிட்டு பார்க்குக்கு போறோம்.
அது பாருங்க என்ன டைம் பாருங்க, நீங்களே அப்படியே சரி இங்க பாருங்க டைம் பாருங்க.
அஞ்சு மணிங்க.
இந்த டைமுக்கு தான் கிளம்புறோம். ஏன்னா ஸ்ரீவாணி பாப்பா ஒரே அழ.
ஏங்க அப்பெல்லாம் இல்ல, அப்பெல்லாம் இப்போ லலிதா திட்டிட்டு இருக்கா. அப்பெல்லாம் நான் கூப்பிட்டா வரவே மாட்டேன்ற, இப்ப மட்டும் ஏன் வரேன்னா இப்போ வந்து ஸ்ரீவாணி.
லட்டு கோசம் ஸ்ரீவாணி லட்டு.
ஐயோ நானா போலாமா? ஆ போலாமா?
இப்போ வந்து அவங்க பொண்ணு ஆசை நிறைவேறணுன்ட்டு அவர் அப்பா அப்பா வந்து வெளியே போயிட்டு இருக்காரு.
ஆமா ஸ்ரீ
என்னம்மா நம்மளா கூப்பிடுறப்ப வரவே மாட்டாரு.
ஐயோ இல்லைங்க, இப்போ வந்து நானு நான் ஸ்ரீவாணி வந்து என்கிட்ட சிரிச்சிட்டு இருந்தா.
எங்கேயுமே வரமாட்டான்.
சரி ஸ்ரீவாணி நீ மட்டும் போயிட்டு வா, நான் வரலன்னு சொன்னா அப்படியே ஒரு மாதிரியா ஆயிடும். சரி ஸ்ரீவாணி நீங்க மட்டும் போயிட்டு வரீங்களா? நான் வீட்டுல இருக்கிறேன். நானும் வரணுமா? நான்
அப்பா விட்டு போயிடலாம்,
கமலே நீ நான் வேணாம், அவங்க போட்டோம்.
நான் இங்கே இருக்கட்டா, நீ போயிட்டு வரியா?
ஆயா விட்டு போயிடலாமா?
சரி நீ லலிதா நீ அப்படியே சரி லலிதா நீ போ லலிதா அப்படியே ஆட்டோக்கு.
தாத்தாவ சரி இங்க பாரு இங்க பாரு, ஆயா விட்டு போயிடலாமா? தாத்தாவ அப்பா வச்சு சரி போ போலாமா?
ஐயோ என்ன கூட்டு.
பிங்கு பிங்கோ பார்த்து பத்திரமா இருங்கண்ணா. ஆ ஓகே போலாமா?
ஆ
ஐயோ எப்படி கத்துறா பாருங்க.
ஆ வா வா வா.
நான் அந்த பேக் என்ன கொஞ்சம் பொறுமைண்ணா, பொறுமையாண்ணா பொறுமையாண்ணா.
டேய் எங்க உட்காந்துங்க?
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பேக். ஆ ஓகே ஓகே.
ஆ உட்கார்.
ஆ நிமித்துமா, அப்படியே விடு, அப்படியே விடு.
ம்
நானா
சரி பிடிக்கணுமா?
ம்
வேணாவா?
உன்னை உட்கார வச்சிட்டோன்னே ஏத்தி விடுன்றா நானா.
ஐயோ என்னண்ணா அப்பா உள்ள போய் உட்காந்துக்கிட்டா?
அத தாத்தா பாய் சொல்று.
ஐயோ என் புட்ட பொண்ணே,
பாருங்க எப்படி ஏந்து
நீங்கள்
கையில வாங்க போறா.
உட்காந்துக்கிறா.
நீங்கெல்லாம் உஷாரா இருங்க. அப்பாரு, நீங்கெல்லாம் உஷாரா இருங்க.
ஐ.
ஓகேவாப்பா?
ம் தூக்கு தூக்கு ஆ தூக்கு தூக்குல தூக்குல எத்துக்குல தூக்குல தூக்குல
தூக்குட்டாப்பா? ஏய் அது எங்க பாட்டு?
ஆ டான்ஸ்
ஏய் டான்ஸ்.
எத்துக்குல தூக்குல தூக்குல எத்துக்குல தூக்குல தூக்குல. இப்போ வந்து ஆனா எங்களது இப்போ வந்து யூடியூப் சேனல்ல வந்து இது இது இன்னிலிருந்து வந்து இது ஆரம்பங்க.
ஆ
எப்போ வீடியோ பண்ணாலும் ஸ்ரீவாணி பண்ணலாமா?
கை கீழே போட்டுக்கோ.
ஒன் டூ த்ரீ. அத்துக்குல துக்குல துக்குல அத்துக்குல துக்குல துக்குல அத்துக்குல துக்குல.
வெயிலுப்பா, சரியான வெயிலுப்பா.
நானா நானா இன்னிலிருந்து நம்ம வீடியோல என்ன வரா?
தூக்கல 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 தூக்கல.
துக்குல எத்துக்குல துக்குல துக்குல எத்துக்குல துக்குல துக்குல எத்துக்குல துக்குல துக்குல.
நீங்க அவரை புடிங்க, ஓகேவா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டோல போயிட்டு இருக்கோம். அதான் நம்ம அண்ணா ஆட்டோல தான் போயிட்டு இருக்கோம். அரக்கோணம் போயிட்டு இருக்காங்க. பாருங்க மாமா யார் ஸ்டைல் கலையுதுன்ட்டு அவர் இப்படியே அப்படியே போறாரு. அப்ப கூட காத்துல கலையதான் செய்யும்.
ஆமா, என்ன
முடி வருமாயா.
நாலா பக்கமும் காத்தடிக்குதுல்ல.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வந்து பூங்காக்கு தான் கூட்டிட்டு போயிட்டு இருக்கோம்.
ஆனா இது வந்து உனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் ஸ்ரீவாணி.
என்னண்ணா அப்படியா?
அப்பா ஸ்கூல் காமிக்கிட்டா உனக்கு.
நீ பாக்குறீங்களா?
அப்பா இங்கதான், அப்பா இங்கதான் நான் படிச்சேன்.
இருங்க அப்படியே காட்டுறேன் இருங்க.
இங்க பாரு,
இதான் ஃப்ரெண்ட்ஸ் மாமா படிச்ச ஸ்கூலு.
இதுதான். இது வந்து ஆறாவதுல இருந்து நான் படிக்கும் போது டென்த் வரைக்கும் தான் இருந்தது.
ஆனா நான் எனக்கும் வந்து இது உள்ள போய் பார்க்கணும்னு ஆசை.
ஒரு நாளைக்கு போலாம், ஒரு நாளைக்கு போலாம்.
கண்டிப்பா போலாம் ஒரு நாளைக்கு.
வேணா வேணா.
ஒரு நாளைக்கு போலாம். இங்க பாருங்க, இதுதான் மாமா படிச்ச ஸ்கூல். ஆ
இது வந்து ஆறாவது வரைக்கும் தான். ஆறாவதுல இருந்து பிளஸ் டூ வரைக்கும்.
ஆ
நான் படிக்கும் போது டென்த் வரைக்கும் தான் இருந்தது.
ஆ டென்த் வரைக்கும்.
ஆனா இப்போ வந்து பிளஸ் டூ வரைக்கும் இருக்குது. நான் பிளஸ் ஒன் பிளஸ் டூ வந்து ஆனா
இப்ப ஸ்ரீவாணி போற போறப்பெல்லாம் இனிமேல் சொல்லுவா, எங்க அப்பா படிச்ச ஸ்கூல் இது.
ஆமா ஒரு நாள் அந்த
நான் ஆமா தானே, அப்பா படிச்ச ஸ்கூல் எங்க இருக்குது? ஆ ஒரு நாள் நம்ம ஸ்கூல்ல போய் சுத்தி பார்க்கலாம்.
ஆமா ஒரு நாளைக்கு ஸ்கூலுக்கு போறோம். யாரா இருக்கா நான் போலாம், நான் ஒரு நாளைக்கு ஸ்கூலுக்கு போலாம். நம்ம போயிட்டு அப்பா ஸ்கூல்ல எல்லாம் காமிக்கிறோம். டீச்சர் யார் இருக்காங்கன்னு தெரியல.
நேத்து கூட உங்க டீச்சரை பார்த்தோம் நாங்க.
அப்படியா?
ஆமா, நேத்து முந்தா நேத்து அரக்கோணம் போகும்போது கூட பார்த்தோம். ஹாய் சொல்லிட்டு போனாங்க ஸ்ரீவாணிக்கு. இல்லம்மா ஸ்ரீவாணி வீடியோ எல்லாம் பாக்குறாங்களா அவங்க?
கேட்டாங்களா என்ன
ஆமா, எல்லா டீச்சருக்கும் பசங்களை பார்த்தா
கேட்டாங்களா?
ஆமா, ஸ்ரீவாணிய கே ஸ்ரீவாணிய பார்த்தாங்க.
பிடிக்கும்.
அப்புறம் உங்களை கேட்டாங்க.
நாங்க நான் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தாங்க, படிப்பாளி ஒண்ணும் கிடையாது.
மாச்செடி வாங்க வந்திருக்காங்க. இது நல்லா கிணமா இருக்குதுப்பா. செந்தூராவா இது? ருமானியா?
ரோஜா செடிங்கெல்லாம் என் தம்பி கிட்ட தான் வந்து வாங்கணும். அங்கேயே வாங்கலாம், வீட்டாண்டே வாங்கணும் நாங்க.
இது ருமானி.
இதானே
என்ன செடியா இது?
என்ன செடி?
இரு இரு.
எவ்வளவு ஆட்டம் பாருங்க. பூங்கா பார்த்தோன்னே எவ்வளவு ஆட்டம் பாருங்க. அங்க பாருங்க, போறதுக்கு எவ்வளவு இப்ப இப்படிதான் பண்றா. இப்படி அமுக்கணும்.
இப்படிதான் பண்றாளா?
ஓகே, உக்காரு உக்காரு. கையை முன்ன வச்சுக்கோ, கையை முன்ன வச்சுக்கோ, கை விட்டுரு, தேஞ்சிச்சு பாரு அன்னைக்கு.
கையை சரி விடு. வா.
வானாண்ணா.
இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் அப்படி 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 வரணும்.
மேலே. ஆ போ போ போ. இருடா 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 இரு நைனா இரு. ஆ ஏறு
ஏறு ஏறு ஏறு ஏறு, சீக்கிரமா ஏறு, அண்ணா வர்றான் ஏறு.
கை இங்கே வச்சுக்கோ, அங்கே வச்சுக்கோ. இந்த கை எடுத்துரு, கை எடுத்துரு, கை ஆ அப்படி வச்சுக்கோ. ஆ
வானா தூக்க கூடாது, தூக்க கூடாது. அங்க இங்கே ஓடுறாங்க வர்றாங்க. ஆஹ் இங்க உக்கார்றதுக்கு
உட்காரு பாப்பா, உட்காரு காட்டு. ஆ உட்காரு சும்மா.
அவங்க தாத்தாவை அவங்க ஆயாவை ஒரே அமுக்கல ரகலை பண்றாங்க.
இருங்க இருங்க உட்காரல.
ஆ நல்லா உட்காரு.
ஆ உட்காருமா உட்காருமா.
அது அவரு சேஃப்டியா தான் உட்காந்து நிக்கிறாரு. என்ன சவுண்ட் வருது கொயிங்கன்னு. யாரோ டர்ரு விடுறாங்கப்பா. ஸ்ரீவாணியா பெருசா விடுறாங்கம்மா. நாங்கெல்லாம் பக்கத்துல நிக்கணுமா நிக்க கூடாதா? ஐயோ சிரிக்க ஏறி வந்துட்டாங்க. இதே அமகலம் தான். இந்த சர்க்கஸை விட்டா வேற எந்த சர்க்கஸும் வேணாம் அவளுக்கு.
என்ன புல்லட்டு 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 ஓட்டு.
ஸ்ரீவாணி இப்ப புல்லட் ஓட்டுறாங்க, ட்ருன்னு ஓட்டுறாங்க.
இதை வா வா, இதை ஆட்டு ஆட்டு, ம் ம் ஆட்டு ஆட்டு, ம் ம் போதுடா. வண்டி எவ்வளோ வேகமாக போகுதுப்பா.
செம்ம வேகமா போகுதுப்பா வண்டி.
இதை ஓட்டு ஓட்டு ஓட்டு, அது அது ஓட்டு, அது ஓட்டு.
சுத்தி சுத்தி ஓட்டுறாங்க, சுத்தி சுத்தி ஓட்டுறாங்க, சுத்தி சுத்தி ஓட்டுறாங்க, சுத்தி சுத்தி ஓட்டுறாங்க. ஏய் ஏய் ஏந்தி ஏந்தி உக்காஞ்சி உக்காஞ்சி ஓட்டுறா. டேய் உழுந்துருவாடா, டேய் வேணாடா.
பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ, இது புல்லட்டு பிடிச்சிக்கோ. ஆ சரி.
நானா டயர்ட் ஆயிடுச்சா உனக்கு? அதான் தண்ணி குடிக்க வந்திருக்கியா?
செம்ம ஆட்டம்ப்பா, செம்ம ஆட்டம்.
நல்லா விளையாடு, நல்லா இருக்கா? சூப்பரா விளையாடுனாளா?
சூப்பரா இல்ல நல்லா. அந்த சர்க்கஸ்ல இருந்து மேல நான் எடுக்கல பயந்துட்டு வந்துக்கினே இருந்து ஜம்ப் பண்ணி நிக்கவும் கூடாதுன்றா.
ஆ
எல்லா குழந்தைங்களும் அவங்க அம்மா அப்பா நிக்க வைக்கிறாங்க, இவ ஒண்டி நிக்க கூடாதுன்றா.
இதோ பாரு வந்துடுறா பாரு.
அவங்க ஆயா நிக்கிறாங்க. ஆஹா.
இரு இரு, எங்க இறங்குற?
இதோ பாரு மசாலா பூரி சாப்பிடு.
அப்புறம் இங்க வந்து பொரி வித்துட்டு இருக்காங்கங்க, மசாலா பொரி. அது அப்பா வாங்கிட்டு வந்திருக்காரு.
உக்காரு உக்காரு.
அண்ணா நல்லா இருக்கு. அப்பாக்கு நானா அப்பாக்கா அது இல்ல, அதுல இருந்து எடுத்துக்கொடு, அதுல இருந்து எடுத்துக்கொடு. மூக்குலாம் போட்டாங்க.
இரு பாப்பா ஸ்ரீவாணிமா.
அங்கதான்பா போறா. எல்லாம் விளையாட்டா விளையாட்டாங்க. இப்ப வந்து இதுல வந்து ஏறி இருக்கா. இந்த சுத்தம் இல்லைங்க சர்க்கேஸ், அதுல ஏறி இருக்கா. இங்க பாருங்க, ஏறி நின்ட்டா, மேல நின்ட்டா. ஏரோப்ளேன் பார்த்து பயப்படுறாங்க பாருங்க. ஏரோப்ளேன் போயிட்டு இருக்கு, அதுக்கு பயப்படுறா. பாயா பாயா வந்துட்டா. அவங்க ஆயா அவளுக்கு கால் நோவுலையான்னு கேக்குறாங்க. ஆனா அவளுக்கு வலிக்காது கால்லாம். ஸ்ரீவாணிமா, ஸ்ரீவாணி இங்க பாரு, அம்மா பாரு.
அப்படி ஓடிடுறா.
அவளுக்கு மனசே வரலங்க வரத்துக்கு வீட்டுக்கு. நாங்களும் எவ்வளோ பிளாக் மெயில் பண்றோம். ஆஹா, அவங்க அப்பா ஆட்டோல உட்காந்துட்டு இருக்காரு, வா போலான்னா கூட வரல. ஆஹ் இப்பதான் அவங்க அப்பா வந்து ஊக்காரு தூக்கின்னு போயிடுறாருன்னு இவ கிளம்பி வரா. சீக்கிரம் வா, அங்க பாரு அப்பா ஊக்காரு தூக்கின்னு போயிடுறாங்க. ஸ்ரீவாணி பாப்பா, அப்பா பாவம் இல்ல வண்டியில உக்காந்துன்னு இருக்குல்ல. ஆ வர வர வந்துருது வந்துருது, தங்கம் வந்துருதா. ஆ நம்ம திருப்பி வரலாம். அப்பா தூக்கின்னு வர அம்மா வா வா, அப்பா சேர் எடுத்துன்னு வந்து தூக்கின்னு வந்துடுறேன் வா. அங்க போனோமா? சரி வா, போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடலாம் வா. லாலா குடிச்சிட்டு வந்துடலாம், ஓடியா. பாய் வா, நம்ம போலாம் வா வா போலாம் வா. மா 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 புடிமா மா புடிமா மா புடிமா. ஏ திட்டுறா திட்டுறா, அவளை வீட்டுக்கு இட்டுன்னு போறேன்னு திட்டுறா.
நானா இங்க வா, இங்க வா, அப்பா கிட்ட வா, அப்பா கிட்ட வா,
ஏறுறா ஏறுறா ஏறுறா, அவங்க அப்பா கிட்ட ஏறுறா வண்டி.
வா வா, ஓடியா ஓடியா ஓடியா, வா வா. விளையாட்டியா விளையாட்டியா? வீட்டுக்கு போலாமா? வீட்டுக்கு போலாமா? ஆ வா, வீட்டுக்கு போலாமா? போலாம் வா, நாளைக்கு வரலாம். ஓகேவா? வா, சரி வா, போதும் வா. நீ போயிட்டு கால் வலிக்கும் லடி தாங்க உனக்கு. டயர்ட் ஆயிட்டா.
மாமா எல்லாருக்கும் பாய் சொல்றேங்க, பாய்.
தங்கம் பாய் சொல்றடி தங்கம்.
உட்காந்துட்டாங்க.
ஆ அவ்வளோதான். சரி போலாமா?
இல்ல அவன் உக்காந்துட்டு அவள் தான் வீட்டுக்கு போகணும்.
லலிதா, நம்ம சிக்னேச்சர் போட்டுக்கலாமா?
என்னப்பா? ஆ
ஆ நானா அப்பா புடி, அப்பா புடி. ஆ தூக்கு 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 தூக்குல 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 கை தூக்கு.
தூக்குல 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 தூக்குல. கை கை தூக்கணும். இது என்ன இருக்கு? இது வந்து கேக் பால்ஸ், இது சாக்லேட், இது
White chocolate
white chocolate. இது எவ்வளோ பீஸு?
fifty five rupees.
இது இது
இது சொழி உருண்டை டென் ருபீஸ்.
சரி, அது ஒன்று. நீங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே காலி ஆகி போச்சு. இங்கே வந்து சொய் உருண்டை ஒண்டி இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிட்ற ஐட்டம் தான் இங்கே இருக்கு. ஸ்நாக்ஸ் எல்லாம். இங்கே உட்காந்துருக்கு.
நானா அப்பாக்கே ஆ ஆ அப்பாக்கே என்னடி உனே வந்தா அவளுக்கு மட்டும் வாங்கி கொடுத்த?
நீ சாப்பிடு சாப்பிடு.
காலி ஆயிட்டு இருக்குப்பா.
காலி ஆயிட்டு இருக்குது.
இருந்தது ஒண்டி தான் வாங்கிட்டு வந்தேன்.
குழந்தை எதுவும் சாப்பிட மாட்டேங்குது, சாப்பிட்றது காலி ஆயிடுச்சான்.
ஆ ஆ ஆ காலி ஆயிடுச்சான் அப்பா, காலி ஆயிடுச்சான். ஏங்க சிக்கன் பக்கோடா மட்டன் சூப்புங்க சூப்பராக இருக்கு.
மட்டன் சூப்பு
பார்க்குக்கு வந்தோம், வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸு. எப்படி சொல்கிறது, என்னை வெளியே கூட்டின்னு வந்தாலே ஜாலியாக இருக்குங்க எனக்கு. நல்லா எல்லாமே சூப்பராக இருக்கு.
வெளியே கூட்டினா தான் ஸ்ரீவாணி கூட வரது ஜாலியா, இல்லை ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது ஜாலியாப்பா.
எல்லாமே தான் பொதுவாகவே. என்ன ஒன்று ஸ்ரீவாணி நான் வரலன்னா ஒரே மூஞ்சி டல்லாயிடுறான்.
அடம் பிடிக்கிறா, அழுகுறா,
ம்
அது இப்பயும் அழுகுறா.
இல்லை நான் ஆனா ஆனா
மறக்காம நீங்க ஏன்னா இந்த சூப் கடையில சூப் குடிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
ஆனால் எல்லாமே இருக்குங்க இந்த சூப் கடையில். மீன் வறுவல், நண்டு வறுவல், இது வந்து நண்டு soup.
நண்டு soup, chicken chicken sixty five எல்லாமே இருக்கு.
இந்த இதுதாங்க அந்த கடை. ஹாய், போதுமா?
போட்டேன், ஆ வந்துட்டோம். சமோசா வாங்கிட்டு வந்துக்கிறோம்.
என்னப்பா போதுமா சமோசா?
போதும்பா, ரெண்டே சமோசா தான்பா.
நானா முன்னாடி எங்க போனாலும் ஒண்ணு தூக்கி வச்சுருக்கிறான் அவன்.
அதுக்கு கடையே வாங்கிட்டு வர மாதிரி போறீங்க.
அவ அவளுக்கு போற இடத்துல எல்லாம் வந்து குடுக்கலன்னா சண்டை, இல்லைன்னா கடையை அடிச்சு வச்சிடுவா. அதனால பயந்துனே குத்துருவாங்க.
அது என்னது இது? பானிபூரியா?
ஆமா, வெறும் பூரி, பானிபூரி இல்ல, வெறும் பூரி.
வெறும் பூரி.
பானி குடுக்கல, வெறும் பூரி தான் குடுக்குறாங்க.
சரி சரி போலாமா?
அண்ணா அண்ணா
ஆ சரிண்ணா, ஓகே.
சரி வந்துடா.
ஆ
பாரு கை தான்.
இங்க பாருமா, நீ மட்டும் சுத்துவா. சுத்தினியா? ஒன்றும் பண்ணல.
ஆ ஆ
அது பிரேக் அதுக்கு ஆயிடுச்சுக்க லைட்டா. அது இரு இரு, ஃபஸ்ட் கியர் போட்டியா? ஆ, லைட்டாக கிளச்சு மட்டும் லைட்டாக விடு. அது ரேஸ் பண்ணாது. லைட்டாக விடு. லைட்டாக அது மட்டும் லைட்டாக விடு. வண்டி லைட்டாக விடுமா.
விடு சொல்ற லைட்டா.
ஏய் விட்டு அங்க பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு.
ஆ விடு. ஆ அப்படியே லைட்டாக விடு போதும். அப்படியே கிளச்சு பிடிச்சா போகாது வண்டி. லைட்டாக விடு, லைட்டாக விடு, அப்படியே போ. ரேஸ் மட்டும் பண்ணாத, அப்படியே போ. கிளச்சு பிடிச்சா வண்டி நில்லும். அப்படியே கிளச்சு பிடி நில்லும், போகாது. அப்படியே பிரேக், அது அப்படியே ரைட்டு, அவ்வளோதான். புரியுதா? இப்போ கிளச்சு விடு, இப்போ மெதுவாக விடு. லைட்டாக பிரேக் மெது, லைட்டாக மெது, லைட்டாக பிரேக் வச்சா வண்டி போகாது. இப்போ கிளச்சு விடு, மெதுவா கிளச்சு மட்டும் விடு. மெதுவாக மெதுவாக பிரேக் லைட்டாக. ஆ மெதுவாயிடுச்சு, மெதுவாயிடுச்சு. கிளச்சு லைட்டாக கிளச்சு கிளச்சு பிடி லைட்டாக மெதுவாக போ, விட்டுட்டே போ, அவ்வளோதான் போ. ஃபஸ்ட்டு விட்டுட்டு மெதுவாக பிரேக் வச்சு தான் கிளச்சு பிடிச்சிக்கணும். ஆ பிடிச்சிக்கோ, அவ்வளோதான்ப்பா. நாளைக்கு வண்டி புக்கிங்.